இந்த வாகனம் வந்து ஆட்டோ கியருங்க. இந்த போன வாரத்துலேருந்து இந்த வண்டி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கு. ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஐயா வண வணக்கங்க ஜி.
ஒரு நிமிஷம், உங்க பேருங்க?
ஆ என் பேர் வந்துங்க ஜே சகாயராஜுங்க. தலைமை கிளையில் ஓட்டுநராக பணி புரிஞ்சிட்ருக்கேன். இந்த வாகனம் வந்து ஆட்டோ கியருங்க. நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக கேர் போட்டு கிளச் அமுத்தி தான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த போன வாரத்துலேருந்து இந்த வண்டி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கு. ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அது ரெண்டாவது இந்த auto gear button system, door வந்து ஓப்பன் பண்ணிக்கணும், நல்லா பாதுகாப்பு.
இப்போ முதல்ல வந்து பழைய லேலண்ட் வண்டிக்கு வந்து கிளச்சி ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை அமுத்துவீங்க? கால் வலியில எப்படி இருக்கும்?
கால் வலி பயங்கரமாக இருக்குங்க. கிளச் அமுத்தி அமுத்தி கேரை போடும்போது கையும் வலிக்கும் காலும் வலிக்குங்க ஜி. ஆனால் இதில் வந்து நல்லா இருக்குது, உடம்பு டயர்டே இல்லை, ஏறி இறங்குறது தெரியறது இல்லைங்க ஜி.
அந்த வண்டி ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த வண்டி கார் மாதிரி இருக்குங்க. இந்த வண்டி சொல்லப்போனால் காரே தான், ஒரு பென்ஸ் கார் ஓட்டுற மாதிரி இருக்குதுங்க ஜி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க G.
Thank you.